வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை விடுவித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழக மக்கள் மாத்திரமின்றி உலக வாழ் தமிழர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருந்த மேன்முறையீடு மீதான தீர்ப்பை கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி CR Kumaraswamy இன்று முற்பகல் அறிவித்தார்.
1991 தொடக்கம் 1996 ஆட்சியின் போது தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா, சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகிய நால்வரும் வருமானத்திற்கு அதிகமாக 66.65 கோடி ரூபாய் சொத்தை குவித்ததாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. 18 வருடங்களாக நடைபெற்ற வழக்கு விசாரணையை அடுத்து பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி குன்ஹா கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி நால்வருக்கும் எதிரான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார். அதற்கமைய ஜெயலலிதாவுக்கு 4 வருட சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஏனைய மூவருக்கும் தலா 4 வருட சிறை தண்டனையும் தலா 10 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கு தீர்ப்பை தொடர்ந்து முதலமைச்சர் பதவியில் நீடிப்பதற்கான தகைமையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரான ஜெயலலிதா இழந்தார். பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து ஜெயலலிதா உள்ளிட்ட நால்வரும் கடந்த செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனிடையே ஜெயலலிதா உள்ளிட்ட நால்வருக்கும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கிய இந்திய உச்சநீதிமன்றம் மேன்முறையீடு மீதான விசாரணையை 3 மாதங்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என கால வரையறையை நிர்ணயித்தது. இதற்கமைய கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் 41 நாட்களில் மேன்முறையீடு மீதான விசாரணை நடத்தப்பட்டு இன்று தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கியிருந்த தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்ட தீர்ப்பின் மூலம் செல்லுபடியற்றதாக்கப்பட்டுள்ளதால் ஜெயலலிதா மீண்டும் தமிழக முதல்வராக பதவியேற்பதற்கு வாய்ப்பு கிட்டியுள்ளது. ஜெயலலிதாவின் விடுதலையை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தியும் இனிப்புகளை பரிமாறியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருவதாக எமது தமிழக செய்தியாளர் தெரிவித்தார்.
தமிழகத்திலே மக்கள் மனதில் வாழ்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான் தமிழகத்தில் நிரந்த முதலமைச்சர். அம்மா அவர்கள் மகத்தான விடுதலை அல்ல இது. இது எங்களுக்கு வந்த தீபாவளி.
இது மக்களுடைய தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி அருமையான ஒரு தீர்ப்பை இன்னைக்கு கொடுத்திருக்காரு நீதிபதி குமாரசாமி அவர்கள்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் தங்களுடைய மகிழ்ச்சியை தொடர்ந்து வெளிப்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். அதே போல தங்களுக்குள்ளாக நடனமாடியும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அமைச்சரவை தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு முதலமைச்சராக அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா எப்போது பதவியேற்பார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த நிகழ்வு இன்னும் ஓரிரு நாட்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Newsfirst தொலைக்காட்சிக்காக சென்னையிலிருந்து கலாநிதி.
இதேவேளை ஜெயலலிதா கைது செய்யப்பட்டமை அரசியல் பழிவாங்கல் என பாராளுமன்ற உறுப்பினர் ஜெ ஸ்ரீரங்கா ஜெயலலிதா கைது செய்யப்பட்ட போது பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.
உண்மையில் tamil தேசிய கூட்டமைப்பினர் நிச்சயமாக இதை பற்றி பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். இந்த சபையிலே அவர்கள் பேசுவார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் உண்மையில் பேசவில்லை. இன்று இவர்களுக்காக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அன்று பல பல முறை பல வழிமொழிகளை அந்த உள்ளூராட்சி அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் ஏற்படுத்தி இருந்தார். ஆனால் அவ்வளவு தூரம் இந்த இலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்களுக்காக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பேசிய பொழுது இன்று அவர்களின் கைதை ஒரு உண்மையில் உரிய முறையில் நடத்தப்பட்டதா? இந்தியாவில் சிதம்பரம் உள்ளூர்துறை அமைச்சர் அவர்கள் $25 பில்லியன் கரப்ஷன் இருக்கிறது. அதைவிட சோனியா காந்தியின் மகளின் கணவரின் சொத்து வந்து 25 பில்லியனுக்கு மேல் போயிருக்கிறது. இதைவிட கருணாநிதி அவர்களின் சொத்து 500 கோடியாக மாறி இருக்கின்ற பொழுது 63 கோடி உள்ள ஜெயலலிதா அவர்களை கைது செய்தது சரியா என்பது நம்மிடம் கேள்வி ஏற்படுகிறது. ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் கைது உண்மையில் ஒரு அரசியல் பழிவாங்கலா என்று நாங்கள் சிந்திக்கின்றோம். ஆனால் நான் நினைத்தேன் உண்மையில் tamil தேசிய கூட்டமைப்பினர் நிச்சயமாக இதை பற்றி பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன் இந்த சபையிலே. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் இதை பற்றி பேசவில்லை. எனவே தமிழர்களின் பிரச்சனைக்கு பல குரல் எடுத்த அங்கு இன்று மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ஆட்டம் காணக்கூடிய 38 ஆசனங்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஜெயலலிதா அவர்களின் கைது இன்று ஜாமீன் அவர்கள் எடுக்க முடியாத அளவுக்கு இன்று வந்திருக்கின்றது.
Yes, point of order.